பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கும் திமுக கூட்டணி தலைவர், என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அம்மா பெரிய வெற்றி அடைந்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது தடவை ஆட்சி அமைக்கும் போது மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய மோடி அவர்கள் மினிஸ்டர் பதவியேற்க போறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
Thanks. இன்னும் அதை பத்தி முடிவு பண்ணேன். Thanks.